நீங்க எத்தனை வருஷமா வரீங்க இந்த கோயில்?
நாங்க இதான் ஃபர்ஸ்ட் வருஷம் வந்துக்கிறோண்ணா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க தண்டார்பேட்டையில இருந்து வந்திருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில என்ன எது சிறப்பா இருக்கு?
இந்த நிகழ்ச்சியில எல்லாமே இந்த தீமிதி திருவிழா மட்டும் இல்ல, இந்த ராட்டினம் எல்லாமே சிறப்பா தானே இருக்குது.
குடும்பத்தோட வந்திருக்கீங்களா?
மொத்தமா வந்திருக்கோம், எங்க ஃபேமிலி மொத்தமா வந்திருக்கிறோம். நாங்க இது வரைக்கும் இது மாதிரி பார்த்தது இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க வந்து பர்மா ஃபுட் எல்லாம் இருக்கு, அதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சாப்பிட்டிருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்?
கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப இந்த திருவிழா தான் கேள்விப்பட்டோம், ஆனா இன்னும் சாப்பிடல. இதுக்கப்புறம் சாப்பிட்டா அதை பத்தி சொல்றேன் நான்.
Thank you. Thank you.
ஆஹ் இங்க நல்லா தான் இருந்துச்சு ரைடு வந்து.
என்னென்ன பார்த்தீங்க?
இது ஜெயிண்ட் வீல், டிராகன்.
இது எத்தனாவது முறை வரீங்க திருவிழாக்கு?
நாங்க மூணாவது வாட்டி.
மூணாவது முறை. இல்ல நெருப்பு மிதிக்கிறதுலாம் பார்த்தீங்களா?
அது எங்க பார்க்க முடியல, அவ்வளவு.
முடியல. வேற என்னென்ன பார்த்தீங்க உள்ள வந்து?
எல்லாம் அங்க கோவில்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
உள்ள சாமியில பார்த்தீங்க, ஒரே ஹாப்பியா இருந்ததா? எத்தனை படிக்கிறீங்க?
செவன்த்து சிக்ஸ்த்து போயிருக்கான்.
செவன்த்து சிக்ஸ்த்தா?
சிக்ஸ்த்து.
ஓகே. உங்க பேர் என்ன?
ஜெய்.
உங்க பேரு?
விஜய்.
ஓகே. ராட்டினம்லாம் சுத்துனீங்களா இல்லையா?
சுத்திட்டோம்.
ஜம்பிங்லாம் இருக்க போனீங்களா?
ஆ, அது கூட போல.
போயிட்டு இருந்தீங்க. Okay, thank you. இருக்கீங்க?
ஆ
கோயில் திருவிழாக்கு வந்திருக்கீங்களா?
ஆ, திருவிழாக்கு வந்துக்கிறோம்.
இங்க இங்க என்னென்ன பார்த்தீங்க?
நாங்க ராட்டினம் பாத்துக்கிறோம்.
அப்படியா? வேற என்ன பார்த்தீங்க?
ஜெயின் டிவி பாத்துக்கிறோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
நாங்க காளான் சாப்பிட்டுக்கிறோம்.
காளான் சாப்பிட்டீங்க. இங்க வந்து ஃபுட்டு தான் இருக்குல்ல, பர்மா ஃபுட்டு, கவுசா, அத்தோ, மோஞ்சா, அதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ, சாப்பிட்டுக்கிறோம்.
எது உங்களுக்கு பிடிக்கும்?
அத்தோ.
அத்தோ பிடிக்குமா? வேற என்ன பிடிக்கும்?
அத்தோ அதுதான்.
அப்படியா? யார் கூட வந்திருக்கீங்க?
எங்க அம்மா கூட வந்திருக்கோம்.
அப்படி வேற யார் வந்திருக்கீங்க?
எங்க அக்காங்க.
எல்லாம் வந்திருக்காங்களா?
ஆ.
எப்படி இருக்கு இந்த திருவிழா?
நல்லா இருக்கு.
ஹாப்பியா இருக்கா?
கோவில் திருவிழா.
கோயில் திருவிழாக்கு வந்திருக்கீங்களா? நீங்க என்னென்ன பாத்தீங்க?
ராட்டினம்.
வேற வேற என்ன பாத்தீங்க?
சறுக்கு.
ஜம்பிங்களா? ஓகே. இப்போ எங்க போறீங்க? ஜம்பிங் மிஷின் போறீங்களா? Okay okay, பாய். இவர் வந்து இந்த ஸ்டாலுக்கு வச்சிருக்காரு. இவருடைய வியாபாரத்தை பத்தி நம்ம கேட்போம். அவர் மொழியில அவர் வந்து சொல்லுவாரு, அதனால நம்ம கேட்போம். बोलो.
अच्छा धंधा हो रहा है थोड़ा सा मेला भी बहुत मस्त है। जितना देख रहा है ना, वो बहुत मेला मस्त है। जिसको जिसको करना होगा भाई, हाँ, जीवा मेला लगता है।
बहुत मस्त मेला है, व्यापार भी अच्छा होता है। जिसको जिसको व्यापार करना है, जीवा मार्केट में चलाना, यहीं पर मेला बहुत मस्त लगता है।
हाँ। बिजनेस अच्छा?
हाँ, बिजनेस बहुत अच्छा होता है।
हाँ।
अलग सब खाता है लोग, बहुत अच्छा अच्छा लगता है।
हाँ।
इसलिए अच्छा लगता है।
Thank you.
Thank you.
Sir சொல்லுங்க, இப்போ இந்த கோயில் வந்து அஹ், இந்த ஏரியால வந்து இந்த திருவிழான்றது வந்து பீலிக்கான் முனீஸ்வரர் திருவிழான்றது ரொம்ப ஃபேமஸா நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த திருவிழான்ற ஒரு சிறப்பை பத்தியும் இங்க வர மக்கள் இவங்க எல்லாம் யாரு, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆஹ் இது வந்து ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷத்தோட தீமிதி திருவிழா. பர்மா தமிழர்கள் வந்து பர்மால இப்ப வாருக்கு அப்புறம் இங்க வந்து, அதுக்கப்புறம் வந்து இங்க எல்லாம் உருவாகி இங்க அந்த கோயில் அவங்களோட அங்க இருந்தே வணங்கப்பட்ட கோயில் இங்க வந்து இதை உருவாக்கி இதோட ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து வருஷம் வருஷம் ஆஹ் வந்து திருவிழா, அந்த திருவிழா வந்து நடக்கும். இதோட சிறப்பே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்காள பரமேஸ்வரி, முனீஸ்வரர், இங்க வந்து எல்லா சாமியும் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூச்சி தாத்தா பாப்பீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இங்க மட்டும் இல்லாம வெளியூர் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் கூட இப்ப மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து வருஷம் வருஷம் இந்த தீமிதி பார்த்து ஆஹ் ரொம்ப இது பண்ணிட்டு போவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. அதனால இந்த பூர்வீக மக்களா அப்பையில இருந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்க பேர்?
சதீஷ்.
சதீஷ். நீங்களும் பர்மா தமிழரா?
அப்பா அப்பா அங்கதான் பிறந்தாரு, நான் இங்கதான் சென்னை, இங்கேதான் இதே ஊர்ல தான் பிறந்தேன், இங்கேதான் வளர்ந்தேன்.
நன்றி சார், நன்றி நன்றி. வணக்கம். இப்ப நீங்க வந்து எங்க இதே ஏரியால இருந்து வரீங்களா?
ஆமா ஆமா.
நீங்க வந்து பர்மா தமிழரா?
இல்ல இல்ல, நாங்க உள்ளூர்காரவங்க தான்.
உள்ளூர்காரங்க தான். இந்த திருவிழாவை நீங்க எவ்வளவு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க?
நான் நாற்பது வருஷமா பாக்குறேன்.
இந்த கோயிலை பத்தி சிறப்பு எதுனா நீங்க சின்ன வயசுல இருந்து பார்த்ததுல இருந்து எதுனா சொல்ல முடியுமா?
சிறப்புன்னு ஒன்றும் சரி பெருசா தெரியாது. ஆனா வேண்டுதல் வச்சு எல்லாருமே செய்வாங்க.
ஓகே.
நாங்க வருஷம் வருஷம் வருவோம். பத்து நாள்ல அப்படியே ஒரு மூணு நாள் நாலு நாளாச்சும் வருவோம். இப்பதான் வர முடியல, ரெண்டு நாள் மூணு நாள் வரோம், அவ்வளவுதான். ஆமா,
சரி, ஓகே. அதே மாதிரி இந்த திருவிழால வந்து உங்க பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு வருவீங்கல்ல?
எல்லாரையுமே குடும்பத்துல எல்லாருமே வருவோம்.
அதுல வந்து இந்த ராட்டினம் எல்லாம் இருக்கு.
ஆமா, சுத்துவோம்.
ஆஹ் அதுல அந்த மாதிரி இங்க மறக்க முடியாத எதுனா உங்களுக்கு அந்த ஐம்பது வருஷத்துல எதனா நினைவுகள் இருந்தா என் கூட பகிர்ந்துக்கோங்க.
ஆமா, ஐம்பது வருஷத்துல நினைவுன்னா நான் க- எல்லாம் தினமும் வருவோம். சின்ன பிள்ளையில எல்லாம் வாங்கி சாப்பிட்டு ராட்டினம் சுத்திட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் ஜாலியா போவோம். இப்ப வயசானதுனால அப்பப்போ வரோம், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா.
திருவிழால உங்களுக்கு வந்து எப்பவுமே திருவிழானா ஸ்பெஷலா நிறைய விற்பாங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஐட்டம் எதனா இல்ல உணவு ஏதாவது சொல்லுங்க.
இல்ல, இங்க சாப்பாடுலாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அன்னதானம் போடுவாங்க. அந்த பத்து நாள் அன்னதானம் இருக்கும். விருப்பப்பட்டா சாப்பிடலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நன்றி நன்றி, thank you.
Thanks.
அப்புறம் இங்க வந்து திருவிழால நீங்க பண்ண நிறைய சேட்டை பண்ணுவீங்க, பார்த்தாலே தெரியுது.
ஆமா, திரு ராட்டினம் வந்து பாருங்க, சும்மாவே இப்ப விளையாடுவோம். ராட்டினம் காசுலாம் விடவே மாட்டேன்.
அப்படியா? சரி, அந்த அந்த மாதிரி நீங்க மறக்க முடியாத நினைவுகள்னா என்ன சொல்லுவீங்க?
ஆமா, நாங்க மறக்க முடியாது நின்னவனா ராட்டினம் தான்.
ராட்டினம் வேற?
ஆமா, வேற வந்து ஜாலியா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும்.
பண்ணக்கூடாது.
கல்யாணம் எல்லாம் பண்ண முடியாது. கல்யாணம் பண்ண வேறனா இப்ப கோயில்ல போயிட்டு சாப்பிடணும், ராட்டினம் விளையாடணும், வேற என்னது?
அதுக்குதான் வந்திருக்க நீ.
ஆமா, ஜாலியா போய் விளையாடுற.
சூப்பர்ப்பா, ஜாலியா போய் அப்படியே விளையாடுற.
சும்மா இருந்தா நீங்களே வந்து ஜாலியா விளையாட்டு போங்க.
Okay, thank you thank you.
Thank you thank you.
இந்த திருவிழாக்கு வந்திருக்கீங்க, இந்த திருவிழாவுடைய சிறப்பு அம்சங்கள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
திருவிழான்னு பார்க்க போனால் இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான். எங்களுக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப வருஷமாக நடக்குது. நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு தான் போயிட்டுருக்கோம். இது இப்போ ஒரு எத்தனாவது வருஷம்னா எங்களுக்கு கொஞ்சம் சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. ஏன்னா ஏன்னா வருஷம் வருஷம் வந்துருக்கிறதுனால சரியாக ஞாபகம் இல்லை எங்களுக்கு. பசங்களோட வரோம், பேத்தி இப்போ.
ஓ, இப்போ வந்து கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? ராட்டினம் கீட்டினம் அப்படியா?
ஆ எல்லாமே சுற்றிட்டு வந்துட்டோம்.
வேற என்னென்ன பார்த்தீங்க?
வேறு ராட்டினம்லாம் நிறையா இருக்குது உள்ள. எல்லாம் விளையாடுற பொருள் பசங்களுக்கு குழந்தைக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
அப்போ பலூன் ஐட்டம்லாம் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம், குழந்தைங்க தான் வெறும் பெலூன் ஐட்டம் தான்.
ஓ, என்னென்ன ஐட்டம் வாங்கி கொடுத்தீங்க?
பெலூன் ஐட்டம், துணி, இந்த மாதிரி விளையாட்டு பொருள்கள் அது மட்டும் வாங்கி
நல்லா சிறப்பாக இருந்தது. ஆ,
சிறப்பு சார்.
நன்றிண்ணா.
Thank you, நன்றி சார்.
அண்ணா, இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க, இதோடைய சிறப்பம்சம், நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்திருக்கீங்க? இது வந்து பர்மா தமிழ் சேர்ந்து இது பண்ண கோயில்னு கேள்விப்பட்டோம், இதை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
இது பல ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது வருஷமா நடத்திட்டு இருக்காங்க.
ம்,
நாங்கள் அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற பாதி நகர்ல இருந்து வரோம்.
சரி.
நெசவாளர்காண்டில் மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக பண்ணுறாங்க. அதாவது வந்துட்டு ஈரோட்டில் சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோயிலில் ரெண்டு லட்சம் பேர்கிட்ட இறங்குவாங்க. அந்த ரேஞ்சுக்கு இந்த கோயிலில் நடக்கும். எல்லா விசேஷங்களும் இருக்கும். கடத்தெருவுகள் முதல் கொண்டு, அதாவது ஊர் ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்குன்றது மாதிரி இது ஒரு ஊர் ஒன்று சேர்ந்து நடத்தும் திருவிழா, சிறப்பான திருவிழா.
ஆ,
எல்லாரும் அருள் பளித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அம்மா அறுபது வருஷம், அது வர வருஷம் வைர விழா ஆண்டு அந்த அம்மாவுக்கு சிறப்பாக பண்ணுறாங்க. பல ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் இன்னும் சிறப்பாக பண்ணணுன்ட்டு அந்த அம்மாவை நாங்களும் வேண்டிக்கிறோம். ரொம்ப சிறப்பாக பண்ணணும். நன்றி.
நீங்க குடும்பத்தோட வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நாம அக்கா தங்கச்சி அக்கா பசங்களோட வருஷம் வருஷம் வர்றது.
பர்ச்சேஸ் பண்ணீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க, என்னென்ன என்ஜாய் பண்ணீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம சாப்பிட்றது ஐம்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. சாப்பிட்றது மேலே ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. குழந்தைங்க விருப்பப்படுறது தான் நம்ம விருப்பம். அதுங்க ஐஸ்கிரீமு, இந்த பொம்மைங்க, இப்போ இந்த இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போதான் பர்ச்சேஸ் ஆரம்பிக்கிறோம். அதான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியதுதான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரோம். அவங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். கடவுளுக்கு எப்படி நம்ம திருப்தியாக செய்கிறோமோ அவன் நம்மளுக்கு செய்கிறா. நம்ம குழந்தைங்க தான் நம்ம கடவுள் மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பரா சொன்னீங்க, சிறப்பா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி நன்றி.